அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிருக்கான அட்மிஷன் ஃபார்மோட மாடியூல் தான் பார்க்க போகிறோம் லாஸ்ட் அகாடமிக் இயர்ல அட்மிஷன் கேம்பைன் நடந்துச்சு ஸோ அதற்கான மாடியூலில் யாரெல்லாம் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் சேர்றதுக்கு விருப்பம் தெரிவிக்கிறாங்களோ அதில் நீங்கள் என்ட்ரி போட்டிருப்பீங்க ஸோ இந்த வருஷம் அது ஸ்டூடண்ட் அட்மிஷன் ஃபார்ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு அப்படின்ற பேரில் அவங்கவுங்க ஸ்கூல் லாகின்ல வெளியில் மெயின் டேப்லேயே வச்சுருக்கோம் ஸோ இதில் ஸ்டூடண்ட் அட்மிஷன் ஃபார்ம் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் க்ளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த இந்த பேஜ் ஓப்பன் ஆகும் ஸோ இதில் நீங்கள் ஆட் பட்டன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா லாஸ்ட் இயர் கேம்பெயின்க்கான ஃபார்ம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும் ஸோ இதில் வந்து நம்ம யார் யாருக்கெல்லாம் அட்மிஷன் போட போகிறோம் அப்படின்னா இருந்து வர குழந்தைங்க ப்ரைவேட் ஸ்கூல்லேருந்து நெக்ஸ்ட் அகாடமிக் இயற்கைக்கு யாரெல்லாம் கவர்மெண்ட் அண்ட் கவர்மெண்ட் எட்ல எய்டில் சேரணும்னு விரும்புகிறாங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்புறம் அதர் ஸ்டேட்ல இருந்து அதர் இருந்து நெக்ஸ்ட் அகாடமிக்கே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ட்வெண்ட்டி சிக்ஸ் யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களோட விருப்பத்தை நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணி வச்சுக்கிறோம் ஸோ இங்கே இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஐடி ஒன்று ஜென்ரேட் ஆகும் ஸோ அந்த ஐடியை வச்சு நம்ம ஜூன் மாசத்துல நீங்கள் வந்து அட்மிஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுவீங்க அப்போ அந்த ஐடி மட்டும் போட்டால் போதும் இங்கே நீங்கள் என்ன பேசிக் டீடைல்ஸ் எல்லாம் நீங்கள் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்குறீங்களோ அது எல்லாமே அங்கே ஆட்டோமேட்டிக்காக அது ரிஃப்ளெக்ட் ஆகிடும் ஸோ நம்ம இந்த இடத்துல நம்ம ஸ்டூடெண்ட்டோட டீட்டெயிலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஃபில் ஃபில் பண்ணிக்கணும் ஸோ இந்த வழிகாட்டு நெறிமுறைகளும் நீங்கள் பின்பற்றிக்கணும் ஒரு இந்த இயருக்கான ஃபார்ம் இது கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் யாரெல்லாம் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் சேரணும்னு விருப்பம் தெரிவிக்கிறாங்களோ அவங்களுக்கான ஃபார்ம் இது ஸோ இதுல வந்து ஃபார்ம் நான் ஃபில் பண்றேன் கிடையாது மொபைல் நம்பர் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும் சப்மிட் கொடுக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் உள்ளீடு செய்யப்பட்ட விவரங்களை வந்து சரி பார்த்துக்கொள்ளுன்ற பார்க்க போகிறோம் நீங்கள் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறமா இந்த அப்ளிகேஷன் ஐடி தான் இந்த டூ ஃபைவ் ட்ரிபிள் ஜீரோ டபுள் செவன் ஜீரோன்ற நம்பர் தான் உங்களோட அட்மிஷனுக்கான ஐடி ஸோ இந்த ஐடியை நீங்கள் எந்த ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ இல்லை கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லேயோ கொடுத்து நீங்கள் அந்த ஸ்டூடெண்ட்டை நீங்கள் அட்மிட் பண்ணிக்கலாம் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரே ஸ்டூடெண்ட்க்கு ரெண்டு மூணு ஸ்கூல்ஸில் வந்து நீங்கள் வந்து பதிவு பண்ணணுன்ற அவசியம் இல்லை ஒரு ஸ்கூலில் நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்கனாலே அது ரிஜிஸ்டர்டு தான் இந்த ஐடியா வச்சு நீங்கள் எந்த ஸ்கூலில் வேணாலும் நீங்கள் அட்மிஷன் போட்டுக்கலாம் இன்னொரு விஷயம் என்னென்னா ஒரே ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் இன்னொரு ஸ்கூலில் போய் அட்மிஷன் போட போகிறப்போ உங்கள் ஸ்டூடெண்ட்டோட நேம்மை ஸ்டூடெண்ட்டோட நேம் பேரண்ட் டீடைல் எல்லாத்தையும் சரி பார்த்து நீங்கள் வந்து ஆல்ரெடி இந்த ஸ்கூலில் வந்து நீங்கள் அட்மிஷன் போட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் வந்து உங்களுக்கு காட்டிடும் ஸோ அதனால் சேமாக ஒரே ஸ்டூடெண்ட்டுக்கு இன்னொரு ஸ்கூலில் போய் உங்களால் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ண முடியாது அதாவது கவர்மெண்ட் அண்ட் எய்டட் ஸ்கூல்ஸில் ஸோ நீங்கள் இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா இங்கே ஒரு பிடிஎஃப் ஃபைல் ஒன்று வரும் ஸோ இதுதான் அந்த நம்பரோட நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கான ஒரு ப்ரூஃப் இதை நீங்கள் வந்து ஹெச்எம் கிட்ட வாங்கி வச்சுக்கலாம் இல்லை ஹெச்எம் வந்து உங்களுக்கு ப்ரிண்ட் ஸோ இந்த ஃபார்ம் தான் வந்து அட்மிஷன் போட்டதுக்கான ப்ரூஃப் ஸோ இந்த ஐடியோட இருக்க பிடிஎஃப் வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து எல்லா ஹெச்எம்ஸும் ஷேர் பண்ணி பண்ணிடுங்க ஸோ இந்த ஐடியா வச்சு அவங்க நெக்ஸ்ட்டு எந்த ஸ்கூலுக்கு போனாலும் அதை நீங்கள் அட்மிஷன் போட்டுக்கலாம் ஸோ இதே ஸ்கூலுக்கு மறுபடியும் வந்து ஸ்டூடண்ட் அட்மிஷன் போடுறதுனாலும் போட்டுக்கிறேன் ஸோ ஒரு தடவை போட்டதுக்கப்புறமா இந்த ஸ்டூடண்ட் வேணாம் இல்லை தப்பாக போட்டுவிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டெலீட்டும் பண்ணிக்கலாம் எடிட் பண்ணுறதுனா உள்ளே போய் ஸ்டூடெண்ட்டோட டீட்டெயில்ஸ் எடிட்டும் பண்ணிக்கலாம் you.